வணக்கம் என் நான் உங்கள் சிதம்பரம் பேசுகிறேன் எல்லாரும் நல்லா உங்களுடைய வாழ்க்கை மாறப்போது அப்படின்னு சொல்லாங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு பெரிய பலம் சனி பகவானுக்கு இருக்குங்க அவருடைய அதிசாரப்

மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்க முக்கியமா இல்லத்தரசைகளுக்கு பாத்தீங்க அப்படின்னா உற்சாகமே இல்லாம சோர்வாகவும் செழிப்பாகவும் இருந்திருப்பீங்க இனிமே புத்துணர்ச்சியுடன் எல்லா வேலையுமே டப்பு டப்பு முடிச்சு தூக்கி அடைச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க பிள்ளைகளால பெருமைப்படுவீங்க வேலைக்கு போற பெண்கள் அவர்களுடைய நிர்வாக திறமையை பார்த்து மேல் அதிகாரிகளே வியப்பாங்க அதனாலேயே இவங்களுக்கு சம்பளமும் சரி பதவியும் சரி உயரும் வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி வியாபாரிகளா இருந்தாலும் சரி முடங்கி கிடந்த உங்களுடைய ஆர்வம் இந்த காலகட்டத்தில் பக்காவா முடிச்சு காட்டுவீங்க அதன் மூலமா வெற்றி

அரசாங்கத்தால அரசியல் ஆதாயம் பெறும் நாட்கள் இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு நாலரை வருஷம் நீங்க படாத பாடு இல்ல பாக்காத வேதனை இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் வக்ரமாக சனி பகவான் ஆகும் பொழுது வரும் ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து நீங்க கொஞ்சம் நிம்மதியா ரிலாக்ஸா இருக்கலாங்க சனி பகவான் கொஞ்சம் ரிவர்ஸ்ல போறதால இதுவரைக்கும் தடைப்பட்ட தள்ளி போன நின்னு போன உங்களுக்கு கிடைக்காமல் போன பல விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு துணையா தான் இருக்காரு பொதுவாவே சனி பகவான் ஒருத்தங்களை அடிமட்டத்துல இருந்தா கூட அவங்களை தூக்கி மாட மாளிகையில வச்சு வசதியான வாழ்க்கைய கொடுத்து சந்தோஷமா வச்சுக்கவும் முடியும் அதே நேரம் பொருளாதாரத்துல மேலோங்கி வசதி வாய்ப்போட இருக்கிறவங்கள அவர்களுடைய கர்மாவை கிளியர் பண்ணனும் அப்படின்றதுக்காக அடிமட்டத்துக்கு கொண்டு போய் தூக்கி போட்டு மிதிக்கவும் தெரியும் அவர் எந்த திசையில போறாரு உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல இருக்காரு என்பதை வைத்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை உயர போகுதா இல்ல ஏதாவது பிரச்சனையை சந்திக்க

போக்குல உங்களுடைய வேகத்துக்கு சமமா முதல் ஒரு நிமிஷம் ஷார்ட்டா சொல்றேன் டீடைலா வேணும் ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் வேணும் பணம் சம்பாதிக்கும் சூட்சமம் வேணும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு பரிகாரங்கள் வேணும் அப்படி நினைக்கிறவங்க வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஜூன் மாசம் 30ஆம் தேதி முதல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பணம் வீடு தேடி வரும் முக்கியமா இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியே உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு தான் அப்படினு சொல்லாங்க இந்த பணம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே

கூடவே இந்த ஒன்பதாவது இடம் அப்படின்றது பாக்கியம் மற்றும் தந்தை வரைக்கும் நீங்கள் அனுபவித்து வந்த நோய்கள் எதிரிகடன் இந்த விஷயங்கள் எல்லாமே கிளியர் பண்ணி இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் நீங்களே உங்களுக்கே தெரியாம சுறுசுறுப்பா துடி துடிப்பா இருப்பீங்க உங்களுடைய தேஜஸ் அதிகரிக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரம் மங்கள ஓசை கேட்கும் இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க உங்கள் பேச்சில் தாக்கம் அதிகரிக்கும் தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் தொழிற்காரகன் இருந்தாலும் ஊதிய உயர்வு அவார்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த நூத்தி நாட்கள் இருக்கும் இந்த நீங்க செய்யற வேலை கட்டாயமாக உங்களுக்கு பலனை தரும் உங்களுடைய உயர்வுக்கு உறுதுணையா இருக்கும் சரி வேலை

அப்பேர்ப்பட்ட காலங்கள் எல்லாமே மாறி வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் ஒரு அரிய வாய்ப்பு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் அத கரெக்டா பயன்படுத்திக்கோங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களால கட்டாயமா நீங்க இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க நீங்க சந்தோஷப்படுறதுக்கு நீங்க குதுகலமா இருக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு அச்சாரமாக இந்த காலகட்டம் அமையும் இத விட ரெண்டாயிரத்தி மார்ச் மாசத்துல நடக்கிற சனி பகவானுடைய பெயர்ச்சி பன்னெண்டு ராசியில உங்களுடைய ராசி உங்களுக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க அத பத்தி நான் கிளியரா கொடுக்கறேன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்திலேயே இடம் மனை நிலம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை உங்களுடைய வீட்டுல ஒரு புதிய நபரை இணைக்கும் விஷயம் அது திருமணமா இருக்கலாம் குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம் நிச்சயதார்த்தமா இருக்கலாம் ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்குங்க அட்லீஸ்ட் அதுக்கான பேச்சுவார்த்தையாவது உங்களுக்கு தெரியும் அதுக்கான சிம்டம் ஆகுது இந்த காலகட்டத்துல இருக்கும் அப்படி

எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும் அது பணமா இருந்தாலும் சரி பதவியா இருந்தாலும் சரி தாராமா நடக்குங்க சொந்த வீடு கட்டும் வாய்ப்பும் வரும் பணமழை பொழியுங்க அதே நேரம் உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க வேலை மாற்றங்கள் இடமாற்றங்களுக்கும் வாய்ப்பு உண்டு கட்டாயமா இந்த சனி பகவானின் வகர பயிற்சி உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது அதுல எந்த மாற்றமும் இல்லங்க ஒருவேளை நல்லது நடக்கலனா உங்களுடைய ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம் பிறந்த ஜனன ஜாதகத்தை உங்களுடைய தசா சரியா

வழங்க போறாருங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல மற்றவர்கள் மேல ஆத்திரப்படாம கோவப்படாம மத்தவங்களுக்கு இதெல்லாம் நடக்குதே நம்மளுக்கு நடக்கலையே அப்படின்னு நினைக்காம கடவுளே கதி செய்யும் தொழிலே தெய்வம் என்று நீங்க இருந்தீங்க அப்படின்னாக்கா கட்டாயமாக சனி பகவான் உங்களை கை கொடுத்து ஏற்றி விடும் ஏணியாக குரு பகவானுடன் துணையா இருப்பாருங்க எழுதி வச்சுக்கோங்க இந்த நூத்தி நாட்கள் நீங்கள் நினைத்த வாழ்க்கை அடைவதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்குங்க நான் சும்மா வாய்க்கு வந்து அடிச்சு விடுவோம் அப்படின்ட்டு எதையுமே சொல்றது இல்லங்க சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி படி கரண்ட் பிளானட்டரி பொசிஷன் கோல்சாரங்கள் சாரங்கள் ரிசவராசிக்காரர்களுக்கு சாதகமா இருக்குங்க ஏன்னா இப்ப சனி பகவான் வக்ரமாயி குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய சாரத்தை பாக்குறாரு இது உங்களுடைய போன ஜென்ம மற்றும் இந்த ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியங்கள் மற்றும் உங்களுடைய மூதாதையர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்களை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருங்க அதனால இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வை பலத்தாலும் ஏற்கனவே அவர் தொழிற்காரகன் என்பதாலும் உங்களுடைய வேலை மற்றும் தொழில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க வம்பு வழக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வேலையில் இருந்து வந்த கெடுபிடி சம்பவங்கள் எப்போடா வேலையை விட்டு போகலாம் என்று இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ மாறுங்க கடந்த கால கட்டத்துல குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க நினைத்து ஒரு சிலர் பணத்தை எழுந்திருக்கீங்க நிறைய பேர் நம்ம கிட்டயும் போன் பண்ணி சொல்லி இருக்கீங்க ஒரு சிலர் இந்த வேலை வேணாம் இதோட நிறைய சம்பாதம் தராங்கன்னு சொல்லிட்டு வேற வேலைக்கு போய் அந்த கம்பெனியில ஜாப் செக்யூரிட்டி இல்லாம வேலையை எழுந்து இதுவரைக்கும் நல்ல வேலை கிடைக்காம பல மாதங்களாக ஒரு சிலர் பல வருஷங்களாக வேலை தேடிட்டு இருக்கீங்க ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே குடும்ப விருப்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க உங்க எல்லாருக்குமே விடிவு காலம் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் உங்களை சுத்தி நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம் தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம் பாயிண்ட் நம்பர் ஒன் வேலை மற்றும் தொழில் நல்ல புதிய வேலை கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு இதனால் வரைக்கும் உங்களுக்கு தொலைகள் கொடுத்து வந்த கூட வேலை செய்யறவங்க எதிரிங்க துரோகிங்க எல்லாருமே காணாம போவாங்க இல்லனா உங்களுக்கு எந்த இடத்துல சப்போர்ட் இருக்குமோ அந்த இடத்துக்கு புதுசா நீங்க வேலைக்கு போவீங்க இல்லனா அந்த இடத்துக்கு நீங்க டிரான்ஸ்பர் ஆவீங்க சகோதர சகோதரிகள் நண்பர்கள் கூட படிக்கிறவங்க கூட வேலை செய்யறவங்க உங்களுடைய சூப்பர்வைசர் உயர் அதிகாரி ஓனர்கள் இவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு இதனால் வரைக்கும் எதற்கெல்லாம் பயந்தீங்களோ எந்த வேலையை செய்யும் ஒரு பதட்டமா படபடப்பா இருந்தீங்களோ அந்த நெகட்டிவான விஷயங்கள் எண்ணங்கள் எல்லாமே விலகி உங்களை சுற்றி இப்ப பாசிட்டிவ் வளையம் நேர்மறை ஆற்றல் உங்களை சுத்தி இருக்குங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அது வெளிநாட்டுல நீங்க வேலை செய்யறத

பூர்த்தியே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல உண்மையா சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள் பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க படாத வேதனை இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா பணம் இல்ல வேலை இல்ல குடும்ப பிரச்சனை கணவன் மனைவி பிரச்சனை காதல் பிரச்சனை நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல இதுநாள் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும் நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க முக்கியமா இந்த பயிற்சியின் மூலமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க முழுக்க முழுக்க இந்த பயிற்சி பொருளாதாரத்திற்கான பயிற்சி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க அதே சமயம் உங்களின் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் அதுவும் இந்த காலகட்டத்தில் மாறும் சில நேரத்துல பெண் பார்க்கறதுலயும் மாப்பிளை பார்க்கறதுலயுமே சிக்கல்கள் ஏற்பட்டு வந்திருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க அனுபவிச்ச பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முடிவு கட்டும் விதமாக இந்த நூத்தி நாட்கள் கட்டாயமா அமையும் கூடவே வர மார்ச் மாசம் நடக்க போற சனி பயிற்சியில இருந்து கட்டாயமாக ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அனுபவிக்க போறாங்க அது தொழில் தொடங்குறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வெளிநாடு போறதா இருக்கட்டும் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க ஏன்னா சனி பகவான் தொழிற்காரகன் அவர் நல்ல இடத்துக்கு போறது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் அதன பத்திய விஷயங்களை நான் அடிக்கடி கொடுக்கிறேன் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து புதுசா வாங்கின இடத்தால பிரச்சனை நிலத்தால பிரச்சனை பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்களால பிரச்சனை நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மத்தவங்க கிட்ட கடனா கொடுத்து ஏமாந்துருக்கீங்க இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் முன்னேற்றம் ஏற்றம் அப்படின்னு சொல்லாங்க இந்த காலகட்டத்துல சனி பகவான் எதையெல்லாம் தடுத்து நிறுத்தினாரோ அது எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு கொடுப்பாருங்க இந்த காலகட்டத்தில் நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் அடிச்சு துரத்தி உங்களுடைய விருப்பங்களை இலக்கை உங்களுடைய டார்கெட்டை பக்காவா அச்சீவ் பண்ணுவீங்க வெற்றியை துரத்தி பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் ஆமாங்க இது வரைக்கும் என்னதான் சில கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் செஞ்சு இருந்தாலும் அது நீண்ட காலம் சந்தோஷத்தை கொடுத்துச்சா அப்படின்னு கண்டிப்பா கிடையாதுங்க கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்திருப்பீங்க டக்குன்னு அது கட்டா இருக்கும் ஏன்னா முக்கியமான கிரகங்களில் இருந்து உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கலங்க கரண்ட் இருந்தா தானே சுவிச் போட்டா லைட் எரியும் கரண்ட் இல்லனா அதே போலதான் முக்கியமான கிரகங்களின் பார்வை இல்லனா என்னதான் முட்டி மோதுனாலும் ஒன்னும் நடக்காதுங்க அப்கோர்ஸ் ஒத்துக்கிறேன் கடின உழைப்பு இருந்தாக்க முன்னே

கிடைக்குமா வேலை கிடைச்சாலும் நிரந்தரமா இருக்குமா ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் வருமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கும் அதற்கேற்ற எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் சிறந்த காலகட்டமா இருக்குங்க வேலை இல்ல அப்படின்னவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் நல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் இது எல்லாத்துக்குமே ஒரு அச்சாரமாக அடிக்கோளாக இந்த நூத்தி நாட்கள் அமையுங்க வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்களுக்காக சிறப்பான திட்டங்களை எல்லாம் தீட்டி வச்சிருப்பீங்க இது வரைக்கும் தோற்று போயிருக்கலாம் இனிமே அனைத்து திட்டங்களும் பிசுறு தட்டாம வெற்றி பெறங்க அதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கவில்லையே என்று காத்திருந்தவர்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் மிக சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க இந்த காலகட்டத்துல திடீர்னு திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து வரன் பார்த்து நிச்சயதார்த்தம் திருமணம்னு நிறைவு பெற ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க நான்காவது முக்கியமான பாயிண்ட் குழந்தை பாக்கியம் குழந்தை பிறக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்ட காலகட்டத்தில் குழந்தை பிறப்பதற்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க ஐந்தாவது பாயிண்ட் ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும் பாயிண்ட் நம்பர் ஆறு குடும்பம் ஏற்கனவே குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்க அந்யோன்யம் அதிகரிக்கும் குடும்பத்துல உங்க மேல இதுவரைக்கும் வெறுப்பை காட்டியவர்கள் எல்லாருமே இனிமே பாசத்தை காட்டுவாங்க எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க நிலம் வாங்கும்போதும் கடன் வாங்கும்போதும் கவனமா இருங்க வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள்

நிலையும் இல்லங்க அறிவியல் கடவுள் ஜோஜினா இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்